காலையில் tiffin உக்கு இல்லைன்னா நைட்டு dinner உக்கு வந்து இந்த கோதுமை மாவு அடை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இனி இதில் வந்து சின்ன வெங்காயம், நான் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை வந்து சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, அதை சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். பச்சை மிளகா 1, அதையும் வெட்டி சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம் நிறைய சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த அடை வந்து கொஞ்சம் இனிப்பு காரம்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்காண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். மாவு வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இந்த டைமில் தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு அதில் எண்ணெய் தடவிட்டு ஒரு பெரிய உருண்டை மாவை எடுத்துகிட்டு கையில் லைட்டாக தண்ணி தொட்டுக்கலாம். தொட்டுட்டு இதை வந்து மெல்லிசாக எவ்வளோ தூரம் மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு இதை நல்லா வேகட்டு, நல்லா வெந்தால் தான் இந்த அடை வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து சுற்றி லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டு அடுத்த பக்கம் இதே மாதிரி நல்லா வேக வைக்கணும். வேகிறதுக்கு வந்து இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இது ஒரு அடை சாப்பிட்டாலே வயிறு நல்லா ஃபுல்லாயிரும் இந்த அடை சாப்பிடும்போது. இப்போ 2 பக்கம் வேக வச்சு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இப்போ கோதுமை மாவு அடை வந்து ரெடி ஆகிட்டுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.